இவர் பேர் Wang shankun, 17 வயசு பையன். இவர் ஒரு நேரத்தில் இவரோட ரைட் சைடு கிட்னியை விற்றுருக்கிறார். பாவம், என்ன கஷ்டமோ என்ன குடும்ப சூழ்நிலையோ அப்படிலாம் நினச்சிடாதீங்க. இந்த பையன் எதுக்கு ரைட் சைடு கிட்னியை விற்றா அப்படின்னா, புது I phone ஃபோன் வாங்குறதுக்காக. 2011இல் இந்த மாதிரி இல்லீகலாக இவர் ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டதுனால இவரோட இன்னொரு கிட்னியும் கொஞ்ச நாள்லேயே இன்ஃபெக்ஷன் ஆகி ஃபெயிலியர் ஆகிருச்சு. I phone வாங்க ஆசைப்பட்டு வெறும் $3000க்காக கிட்னியை விற்ற இவர் இப்போ படுத்த படுக்கையாகி டெய்லியும் டயாலிசிஸ் பண்ணிகிட்ருக்கிறாருன்னா பாருங்களேன். லாஸ்ட் பட் not least, இந்த வில்லேஜுக்கு பேர் Hokse Village. நேபாளில் இருக்கிற ஒரு வில்லேஜ். இந்த வில்லேஜுக்கு இன்னொரு பேர் இருக்குது, kidney வில்லேஜ். ஒரு ஆர்கன் திருடுற கும்பல் இந்த ஊருக்கு வந்து பேசி எல்லாத்தையும் ஏமாற்றி எல்லார்கிட்ட இருந்தும் ஒரு கிட்னியை தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ப்ரெஸ் வந்திருக்கிறாங்க. இவங்க கிட்ட கேட்டிருக்காங்க, ஏன் இப்படி பண்ணீங்கன்னு. அவங்க ஒரு கிட்னியை கொடுத்தா அது 2 மாதத்தில் திருப்பி வளர்ந்துரும்னு சொன்னாங்க, நாங்களும் நம்பி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த கும்பல் ஒரே வருஷத்தில் கிட்டத்தட்ட 10,000 பேர்கிட்ட இருந்து 10,000 கிட்னியை லவுட்டிட்டு போயிட்டாங்க. அவங்க எடுத்த கிட்னிக்கு கொடுத்த காசு எவ்வளோ தெரியுமா? வெறும் 5000 ரூபா. So thank you for வாட்சிங் this video. Subscribe.